ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 277வது சிறப்பு பதிவு எதிர்வரும் ராகு கிரக தாக்கம் உலகம் அழிவை எதிர்நோக்கி உள்ளது அகத்தியர் ஜீவநாடி என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து விவரித்து இருப்பேன். தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். நமது பாரத நாட்டில் ஜாதகங்கள் கணிக்கப்படுகின்ற போதும் நாடி ஜோதிடம் ஜீவநாடியிலும் ராகு கேது என்ற இரு நிழல் கிரகங்கள் பற்றி குறிப்பிடப்படுகின்றன. கிரேக்கர்கள் கணிப்பு எண் கணிதம் நியூமராலஜி ஆகும். எண்களை வைத்து கணிக்கப்பட்ட இது பித்தகோரஸ் என்ற கிரேக்க தத்துவ ஞானியால் உருவாக்கப்பட்டது. சீனர்களும் சற்றே மாறுபட்ட எண் கணிதத்தை பின்பற்றுகின்றனர். இந்த ராகுவும் கேதுவும் நிழல் அல்லது சாயா கிரகங்கள். இவை சூரியன், சந்திரன், புதன், குரு, செவ்வாய், வெள்ளி, சனி போன்ற கிரகங்கள் அல்ல என்றாலும் ஒரு அசுர சக்தியே பின்னால் பாம்பின் தலையும் மனித முகம் உடலும் கொண்டது ராகுவாகவும், மனிதனின் தலையும் பாம்பின் உடலும் கொண்ட சக்தி கேதுவாகவும் கூறப்படுகின்றன. மனித முகமும் உடலும் கொண்டது ராகு, எதற்கு வால் இருக்கிறதோ அது கேது என்று வைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் பலவற்றில் படங்கள் மாறி மாறி குழப்பும் வண்ணமே காணப்படுகின்றன. வால் உள்ளது கேது, மனித உருவம் கொண்டது ராகு.
அசுர சக்திகள் மண்ணில் பெருகும்போது இவை ஆக்கம் பெறுகின்றன. அப்போது இந்த கிரகங்களின் சமநிலை பாதிக்கப்பட்டு தங்களின் சுற்றுவட்ட பாதையில் இருந்து விலகி அவை பூமியை நோக்கி வந்து பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அவை உலக அழிவுக்கு வழிவகுக்கும் வண்ணம் மிக பயங்கரமானதாக இருக்கும். இத்தகைய சக்திமிகு ராகு கிரகத்தின் தாக்கம் தற்சமயம் இந்த உலகை நெருங்கி வந்து கொண்டிருப்பதாக சமீபத்திய ஜீவநாடியில் அகத்தியர் மகான் 22/6/25 மற்றும் 23/6/25 மதுரையில் நடைபெற்ற சத் சங்கத்தில் பசுமலை அருள்மிகு சக்தி மாரியம்மன் கோவிலில் தெரிவித்து உள்ளார். வரும் 6-7 மாதங்கள் மிகவும் கஷ்டமான காலங்கள். Rahu Graham பூமியை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. Rahu Graham பூமியை நெருங்கிவிட்டால் அதிலிருந்து ஒரு விசை நிச்சயம் வரும். அவ்விசையானது புகை வடிவில் இருக்கும். அது மக்களின் கண்களுக்கு தெரியாது. மனிதனை அவ்விசை நெருங்க நெருங்க மனிதன் உடனே இறந்து விடுவான். ஆகவே மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சுயநலம் கருதாமல் பிறர் நலம் கருதி கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிறார். ஜீவநாடி என்பது தானே ஓலையில் எழுத்துக்கள் தோன்றி கூறப்படும் அருள் வாக்கு. மக்கள் இன்னும் பணம் வேண்டும், வேலை வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், திருமணம் ஆக வேண்டும், அதன் பின் குழந்தை பிறக்க வேண்டும் போன்ற சாதாரண விஷயங்களுக்காகவே ஜீவநாடி பெரும்பாலும் கேட்க வருகிறார்கள். இந்த சிறு சிறு பிரச்சனைகள் பிரச்சனைகளே அல்ல. உலகத்தில் பேரழிவு காத்திருக்கிறது. இதிலிருந்து அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். மற்றவர்கள் பிரச்சனைகளுக்காக உழைப்பவர்கள் பிரச்சனைகளை குறித்து நானே பொறுப்பேற்று கவனிப்பேன் என்று உத்தரவாதம் தருகின்றார் மகான் அகத்தியர். மேலும் அவர் கூறுவதாவது, உலக அழிவு நிச்சயமாக நெருங்கி கொண்டிருக்கிறது. ஈசனே இதை கூறினாலும் அதை தடுக்க நாங்கள் முயற்சிக்கவே செய்கிறோம். ஈசனும் சரி, நீ முயற்சி செய், நீ கூறுவதை எத்தனை பேர் கேட்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று கூறிவிட்டார் என்கிறார். தற்போது உலக அழிவு நிர்பந்தத்தை பார்க்கும் முன்னர் மும்மூர்த்திகள் முறைமை மற்றும் மும்மூர்த்திகள் குறித்த விளக்கத்தை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மகான் திருமூலர் இது குறித்து 10 பாடல்களில் நன்றாக விளக்கியிருந்தாலும் மக்கள் இது குறித்து புரிந்து கொள்ள முயற்சிக்கவே இல்லை. மும்மூர்த்திகள் என்று மூவர் இருந்தால் அவரை உருவாக்கியவர் என்று ஒருவர் இருக்க வேண்டும் அல்லவா? அவர் குறித்து திருமூலர் என்ன கூறுகிறார் என்று பார்ப்போம். பாடல் 110, பாயிரம் 9. தானொரு கூறு சதாசிவம் என்னிறை வானொரு கூறு மருவியும் அங்குளன். சதாசிவம் ஆகிய இறைவன் அசையும் சக்தியாகவும் அசையாத சக்தியாகவும் இரு பகுதிகளாக உள்ளான். Static and dynamic. அவனே வானத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களாகவும் மருவி இருக்கிறான்.
மற்றும் ஒரு பாடலை பார்ப்போம். பாடல் 104, பாயிரம் 9. ஆதிப்பிரானும் அணிமணி வண்ணனும் ஆதி கமல தளருமிசையானும் சோதிக்கில் மூன்றும் தொடர்ச்சியில் ஒன்றெனார் பேதித்துலகம் பிணங்குகின்றார்களே. ஆதியிலிருந்து அனைத்திற்கும் ஆரம்பமாக இருக்கின்ற ருத்ரனும் அணிகின்ற மணிகளைப் போன்ற நீல நிறம் படைத்த திருமாலும் படைப்பு தந்தையாக தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மனும் ஆகிய இவர்கள் மூவரும் யார் என்று பார்த்தால் அவர்கள் தனக்கு கொடுக்கப்பட்ட தொழில்களில் தனிப்பட்டு நின்றாலும் அவர்களுக்குள் இருந்து இயக்கும் சிவத்தின் தொடர்ச்சியில் ஒன்றுபட்டு நிற்கிறார்கள் என்பதை உணரலாம். இதை அறியாமல் அவர்களின் தொழில்களை வைத்து வேறு வேறாக பிரித்து இதில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்று தேவையில்லாத குழப்பத்தில் தமக்குள் சண்டையிட்டு கொண்டு உலகத்தவர்கள் துன்பப்படுகிறார்கள் என்கின்றார். மகான் ஔவையாரும் விநாயகர் அகவலில் இருள்வெளி இரண்டும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அளித்து என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடும் மெய்த்தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயக வினைக்கழல் சரணே என்ற பாடலில் சதாசிவம் என்ற ஏக இறைவன் பற்றி தெளிவாக குறிப்பிட்டு உள்ளார். உலக அழிவு நிச்சயிக்கப்பட்டதாக ராஜயோகம் என்ற பிரம்மகுமாரிகள் நிகழ்த்தும் தியான மையங்களில் சதாசிவமே ஊடகமான பிரம்ம பாபா மூலம் 1936ஆம் ஆண்டு முதல் கூறி வருகிறார். இதை அடுத்து சத்தியமானவர்கள் வாழும் சத்தியயுகமும் உருவாக உள்ளது. இப்போது இறைவன் சதாசிவமே கூற ஏக தலைவரான அவரது கட்டளைப்படியே ஆதிசக்தியும் ஆதிசிவனும் உலக அழிவுக்காக வந்திருக்கிறார்கள். இதை அவர்கள் கருவியாகிய என்னிடமே தெரிவித்தும் உள்ளார்கள். ஆனால் நல்லவர்கள் நிச்சயம் காக்கப்படுவார்கள். எவ்வாறு என்று மகான் அகத்தியரே கூற நாம் கேட்போம். Rahu Graham நெருங்குவது போல் கேது கிரகமும் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதனால் அனைவருக்கும் மனக்குழப்பங்கள் அதிகமாகும், இறை நம்பிக்கை குறைவாகும். ராகுகேது பூமியை விட மிகப்பெரிய கிரகங்கள். இவை பூமியை நெருங்கும் போது அப்படியே நின்றுவிடும். சித்திரை மாதத்திலிருந்து Rahu Graham வேகம் எடுத்து பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சூரிய வட்டத்திலிருந்து மற்ற கிரகங்களும் சுழல்கின்ற போது ராகுவும் கேதுவும் வேகமாக வருகின்ற போது கிரகங்களின் சுழற்சியில் ஏதாவது ஒன்று உராய்ந்துவிட்டால், அதாவது மோதிவிட்டால் கடும் விளைவுகள் ஏற்படும். ஒரு பக்கத்தில் ராகுவும் மறுபக்கம் கேதுவும் இவ்வாறு வேகமாக ஈர்த்து கொண்டு வந்து பூமியை தாக்கினால் நட்சத்திரங்கள் பலமிழந்து பூமியை தாக்கும். எரிகற்கள் தீப்பிழம்புகள் பூமியை தாக்கும். கடல் பொங்கி எழும். இந்த கிரகங்களின் கதிர்வீச்சுக்கள் மாமிசம் உண்ணும் அனைவரையும் எளிதாக தாக்கும். அவர்கள் கும்பல் கும்பலாக இறந்து விடுவார்கள். இதனால்தான் மாமிசத்தை உண்ணாதீர்கள், ஜீவகாருண்யத்தை கடைபிடியுங்கள் என்று அகத்தியர் தன் ஜீவநாடி வாக்குகளில் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார். வர இருக்கும் தங்கமயமான சத்தியுகத்திலோ சிங்கமும் பசுவும் ஒன்றாக நீர் அருந்தும். அதற்கு செல்ல தகுதி வேண்டாமா? தங்க புஷ்பக விமானத்தில் தேவதைகளாக நல்ல குணமுள்ள மக்கள் பரப்பர். மேலும் மகான் அகத்தியர் எச்சரிப்பதாவது, இப்போது உலகெங்கிலும் கேன்சர் புற்றுநோய் வெகு பரவலாக உருவாகி வருகிறது. புற ஊதா கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள் மனிதனை தாக்கும்போது கேன்சர் உருவாகும். அசைவ உணவு, குறிப்பாக பசுவினை வெட்டி உண்ணும்போது அதன் கழுத்திலிருந்து வெளியாகும் நுண்ணுயிர்கள் கேன்சரை உருவாக்கும். இதை தவிர்க்க உயிர் பலியிடுதலை தவிர்க்க வேண்டும். சூரியனிடம் இருந்து வெளிப்படும் தீய கதிர்வீச்சுக்களை தடுக்க மரம் செடி கொடிகள் நட வேண்டும். ஆனால் இந்த ராகு கேது கதிர்வீச்சுக்கள் மிகவும் அசாதாரணமானவை. ராகுவானவன் எவ்வளவு வேகமாக ஊருக்குள் நெருங்குகின்றானோ அவ்வளவு வேகமாக கடல் அலைகளும் சேர்ந்து புகுந்துவிடும். இதை தடுக்க நதியோரம் கடலோரம் இருப்பவர்கள் கூட்டு பிரார்த்தனையாக சிவபுராணம் படித்து வர வேண்டும். தேவலோகத்தில் இருந்து பூமிக்கு குள்ளர்கள் வந்து கொண்டு இருக்கின்றார்கள். பூமி அழியப் போகிறது என்பதற்காக மறைமுகமாக காப்பாற்றப்பட உதவ வந்துள்ள கோடிக்கணக்கான தேவதூதர்கள் அவர்கள். சிவபுராண பாடலை கூட்டு பிரார்த்தனையாக பாடும்போது உங்கள் வாயின் வழியாக உடம்பில் உள்ள மெல்லிய நுண்ணிய துகள்கள் மேல் நோக்கி சென்று உங்கள் எண்ணங்கள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பாடலின் அலைவரிசை மேல் நோக்கி சென்று கிரகங்களின் விசையோடு மோதி சில கிரகங்களின் தாக்கும் சக்தியை கட்டுப்படுத்தும். அனைவரும் நிச்சயமாக தியானங்கள் செய்ய வேண்டும். தியானமாக நம் புருவ மத்தியில் உள்ள ஒளிப்புள்ளி ஆன்மாவை செம்பொன்னிற ஒளியுலகில் உள்ள சதாசிவமான பரமாத்மா ஒளிப்புள்ளியுடன் இணைத்து தியானிப்பது சிறந்த தியானம் ஆகும். ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரமும் தியானத்துக்கு உதவும். அவ்வாறு செய்யும்போது உடம்பில் இருக்கும் ஒளி மேல் நோக்கி சென்று கிரகங்களின் காந்த அலைகள் கீழ் நோக்கி வருகின்ற போது உங்கள் தியானத்தின் ஒளி அவற்றை கீழே வரவிடாமல் தடுத்து நிறுத்திவிடும். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு விசை உண்டு.
பாபத்தை நசுக்கும் பாபநாசத்தில் இவ்வாறு அனைவரும் ஒன்று கூடி சிவபுராணம் பாடினால், தியானங்கள் செய்தால் மக்களுக்கு நடக்கும் அழிவுகள் குறைக்கப்படும். உலக அழிவை காப்பாற்ற வரும் கோடிக்கணக்கான குள்ளர்கள் கூட்டம் கூட்டமாக இணைந்து இவ்வாறு வரும் ராகு கேதுவின் தாக்கங்களை தாங்கிக் கொண்டு வேகத்தை நிறுத்தி அவற்றின் சுற்றுவட்ட பாதைக்கு திருப்பி அனுப்பி விடுவார்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டு அவர்கள் வரவில்லை. ஆனாலும் மாமிசம் உண்ணுவதை நிறுத்தாவிட்டால் அவர்களால் தக்க உதவிகள் தக்க நேரத்தில் செய்ய இயலாது. அழிவுகள் தொடரும். நானும் சப்தரிஷிகளும் இந்த உலகை காக்க பல வகைகளில் முயற்சித்து வருகிறோம். அவர்கள் நட்சத்திரங்களாக வரிசையாக அணிவகுத்து உலகை காக்க முயற்சிக்கின்றனர். தானும் சிரியஸ் என்ற நட்சத்திரத்திற்கு அடுத்த பிரபல ஒளிவீசும் நட்சத்திரமான கனோபஸ் என்ற நட்சத்திரமாக இருந்து கரீனா கான்ஸ்டலேஷனில் உள்ளது. 310 லைட் இயர்ஸ் தூரத்தில் இருந்து காக்க முயற்சிப்பதாக மகான் அகத்தியர் கூறுகின்றார். ஒரு லைட் இயர் அல்லது ஒளியாண்டு என்பது 9.46 ட்ரில்லியன் கிலோமீட்டர் அல்லது 5.88 ட்ரில்லியன் மைல்ஸ். பண்டைய காலங்களில் நார்த் ஸ்டார் எனப்படும் துருவ நட்சத்திரம் தென்படாத சமயங்களில் கப்பலில் மாலுமிகள் இந்த நட்சத்திரத்தை பின்பற்றியே கடலில் பயணம் மேற்கொண்டனர். இந்த நட்சத்திரம் எகிப்திய நாகரிகத்தில் ஒசைரிஸ் என்ற கடவுளுடன் தொடர்புடையதாகவும் அரபிக்கில் சோஹேல் என்ற புனிதமான மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கானதாகவும் கருதப்பட்டது. தற்சமயமும் சூரியனை விட 10,000 மடங்கு அதிகம் ஒளி வீசும் இந்த நட்சத்திரத்தின் ஒளியை வைத்தே தொலைநோக்கிகள் பல செயல்படுகின்றன. விண்வெளி பயணங்களும் மேற்கொள்ளப்படுகின்றன. தற்சமயம் மிகவும் அவசர தேவையான கூட்டு பிரார்த்தனை மற்றும் தியானத்தின் முக்கியத்துவம் கருதி இப்பதிவின் செய்திகளை இத்துடன் நிறைவுற செய்ய எண்ணுகிறேன். 50 பேர், 100 பேர், 500 பேர், 1000 பேர் என்று முடிந்த அளவு மக்கள் கூட்டாக திரண்டு சிவபுராணம் கூறி வர வேண்டும். கோளறு திருப்பதிகம், விநாயகர் அகவல், நவகிரக காயத்ரி இவை அனைத்தும் நல்ல பயன்களை சேர்ந்து பாடினால் தரும். எச்சரிக்கை தரப்படவில்லை என்று நீங்கள் கருதக்கூடாது. இதன் பின்னும் நீங்கள் செயலாற்ற தவறினால் அதனால் வரும் விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். மேலும் மகான்கள் கோரக்கர், அகத்தியர், காகபுஜண்டரின் உலக அழிவு குறித்த உண்மைகள் ஜீவநாடி ஏடுகள் மூலமான எச்சரிக்கை பதிவு 272 வெளிவந்து உள்ளது. அதனையும் அவசியம் பார்த்து கூட்டு பிரார்த்தனை மற்றும் தியானங்கள் செய்ய வேண்டிய அவசியத்தை உணர்ந்து அதன்படி மேற்கொண்டு ஆவண செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 04524208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.